வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல ஞான தண்டாயுதபாணி சுவாமியினுடைய திருவருள் துணை கொண்டு ஸ்ரீ ஸ்கந்த சபாநாதர் நாட்டிய கஷேத்ராவின் மூலமாக நிகழவிருக்கும் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாட்டிய நிகழ்ச்சியானது வழிபாடாக, நாட்டிய வழிபாடாக நடைபெற உள்ளது. அது சமயம் பிரபாதம் என்றால் விடியற்காலை என்று பொருள், சுப்பிரபாதம் என்றால் நல்ல காலை என்று பொழுது. ஆகவே சுப்பிரபாதம் ஞான தண்டாயுதபாணிக்கு நாட்டிய வடிவில் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். அதே போன்று பழனி திருப்புகழ் அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமானின் திருவருளோடு இயற்றிய பழனி திருப்புகழ் நாட்டிய வடிவமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. மேலும் காவடி வழிபாடு என்பது பழனியின் சிறப்பாகும். அறுபடை வீடுகளிலேயே பழனி சிறப்பு காவடி வழிபாடு. காவடி எடுத்து வந்து வணங்கக்கூடிய அனைவருக்கும் முருகப்பெருமான் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று முருகப்பெருமானே இடும்பனுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஆகவே இடும்ப பகவானும் மலை சக்திகிரி சிவகிரி என்ற இரண்டு மலைக்கு நடுவிலேயே இந்த நாட்டிய நிகழ்வானது சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் நாட்டிய கலைஞர் அழகு அனைவரும் தவறாது கலந்து கொண்டு முருகப்பெருமான் எப்படி உலகம் பூரா சுத்தக்கூடிய மயில் வாகனத்தை அமைந்திருக்கிறாரோ அது மாதிரி நடனக்கலை மூலமாக உலக பிரசித்தி பெற்று அனைவரும் நடனக்கலையில் தேர்ச்சியும் சிறப்பையும் வெகுமதிகளையும் பெற இந்த நாட்டிய நிகழ்வில் கலந்து கொண்டு நாட்டிய நிகழ்ச்சியை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்க அனைவரும் வருக வருக என வர இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். முருகப்பெருமானின் ஆசி பெற வரக்கூடிய நிகழக்கூடிய இந்த விழாவானது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் பூர்த்தியாகுது. அதுக்குள்ளே எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வரவேற்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா, வீரவேல் முருகனுக்கரோஹரா.